சிங்கப்பள்ளி அப்படிங்கிற கிராமத்துல அமிர்தா சாந்தம்மா அப்படிங்கிற மாமியார் மருமக இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரோட புருஷனுங்க பணம் சம்பாதிக்க பட்டணத்துக்கு போயிருந்தாங்க. ரொம்ப நாள் ஆனாலும் அவங்க திரும்பி வரல, ஒரு லெட்டர் கூட போடல. இதனால அவங்க புருஷனுங்க செத்து போயிட்டாங்கன்னு அங்க இருக்கிற ஜனங்க நம்பியிருந்தாங்க. அவங்க மட்டும் அவங்க புருஷன் வருவாங்கன்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அங்க ஒருத்தர் குறி சொல்றவங்க வந்திருக்காங்கன்னு அவங்க எல்லா உண்மையும் அப்படியே சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறத அமிர்தா சாந்தம்மா கூட கேட்டுக்கிட்டாங்க. இதனால அத்தை, நம்ம கூட அவங்க கிட்ட போய் கேட்கலாம் அத்தை, நம்ம புருஷனுங்க எப்ப வருவாங்கன்னு கேட்டுட்டு வரலாம். பாரு அமிர்தா, ஒரு வேளை அவங்க ஏதாவது தப்பா சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் என் மனசு தாங்காது. என் புருஷன் வருவாருன்னு நான் காத்துக்கிட்டு இருக்கேன், நான் வரமாட்டேன். சரி அத்தை, நானாவது போய் விஷயம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அப்புறமா வந்து உங்ககிட்ட சொல்றேன். அதுக்கு சாந்தம்மா ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அமிர்தா ஜோஷியம் கேட்கறதுக்காக போனா. அவளோட புருஷ மாமனை பத்தி கேட்டா. அப்போ குறி சொல்றவங்க, இங்க பாருங்கம்மா, உன்னோட புருஷனும் உன்னோட மாமனாரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. உங்களுக்காக தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. 7 கடல் தாண்டி ஒரு சாமியாருகிட்ட இருக்காங்க. கொஞ்ச நாள்லயே உங்களை பார்க்க வருவாங்க. உங்க வாழ்க்கையே மாறப்போகுது. உங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்க போகுது. அப்படி சந்தோஷமா இருந்தா எனக்கு ஒரு பட்டுப்புடவை கொடுத்தாயி. அந்த வார்த்தையை கேட்டு அமிர்தா சந்தோஷப்பட்டா. கண்டிப்பா உங்களுக்கு பட்டுப்புடவை கொடுக்கறேன். எனக்கு ஒரு விஷயத்த சொல்லுங்க, 7 கடல் தாண்டி அவங்க எப்படி போனாங்க? உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள அந்த சாமியாரு தான் காப்பாத்திருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல திரும்பி வருவாங்க. உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். அப்படி சொன்ன உடனே அமிர்தா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி வந்தா. அந்த வார்த்தைய சாந்தம்மா கூட மறைவா நின்னு கேட்டுக்கிட்டாங்க. சாந்தம்மா மனசுல, கடவுளே, நான் இங்க வராம இருந்திருப்பேன், ஆனா என் மனசு தாங்கல, அதனாலதான் வந்தேன். நல்ல வார்த்தை சொன்னதுக்கு உங்களுக்கு நன்றி கடவுளே. இப்படி சாமிக்கு நன்றி சொன்னா. இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் அவங்களோட புருஷனுங்க வீட்டுக்கு வந்தாங்க. புருஷங்களை பார்த்து அவங்க ரெண்டு பேரும் அழுவ ஆரம்பிச்சாங்க. எல்லாருமே நீங்க செத்து போயிட்டீங்கன்னு சொன்னாங்க. ஆனா நீங்க ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் வருவீங்கன்னு அந்த கடவுள் மேல பாரத்தை போட்டு நாங்க காத்துக்கிட்டு இருந்தோம். ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க. உங்களுக்கு பிடிச்ச சமையலை செஞ்சு கொடுக்குறோம், உக்காந்து நல்லா சாப்பிடுங்க. அவங்களும் சரின்னு சொல்லி எல்லாரும் நல்லபடியா சமைச்சு நல்லா சாப்பிட்டாங்க. இப்படி மாமியாரும் மருமகளும் என்ன நடந்துச்சு, எங்க போனீங்கன்னு எல்லா விஷயத்தையும் கேட்டாங்க. அவங்களும் சொன்னாங்க, நானும் சேகரும் பட்டணத்துக்கு போறோன்னு போணுமா, அப்போ யாரோ எங்க கையில இருந்த பணத்தை திருடிட்டாங்க. நாங்க அவங்க பின்னாடியே போனோம்.
நாங்க அவங்கள புடிச்சிட்டோம். ஆனா அவங்க எங்களை சரியா அடிச்சு தண்ணில தூக்கி போட்டுட்டாங்க. நாங்க தண்ணில விழுந்து சாவுக்கு போராடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு மாயசக்தி இருக்கிற சுவாமிஜி எங்களை காப்பாத்துனாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியாது. நாங்க 7 கடல் தாண்டி சுவாமிஜியோட ஆசிரமத்துல இருந்தோம். சுவாமிஜி நடந்த விஷயத்த பத்தி எல்லாமே சொல்லி, பாருங்கப்பா, நான் இந்த இடத்த விட்டு போகிறதுக்கு 5 வருஷங்களாகும். இந்த 5 வருஷத்துல எனக்கு நல்லா சக்தி வரும். அந்த சக்தி வர வரைக்கும் நீங்க இங்கேயே இருங்க. இந்த ஆசிரமத்தை விட்டு எங்கேயுமே போகக்கூடாது. நான் உங்களை காப்பாத்துறதுக்காக தான் இந்த இடத்துக்கு கொண்டு வந்தேன். என்ன நல்லபடியா யோசிக்கிறீங்களோ, என்ன தப்பா யோசிக்கிறீங்களோ? நாங்க அந்த வார்த்தையை கேட்டு, சுவாமி, நீங்க எங்களை காப்பாத்தினவங்க, நாங்க உங்களை தப்பா நினைக்குவோமா? நாங்க உங்க பாத பூஜை பண்ணிக்கிட்டு இங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி 5 வருஷம் அங்கேயே இருந்தோம். 5 வருஷத்துக்கு அப்புறம் சுவாமிஜி, இங்க பாருங்கப்பா, எனக்கு ரொம்ப சக்தி வந்திருக்கு. நான் உங்களை திரும்பி ஊருக்கு அனுப்ப மாட்டேன். 5 வருஷம் என் கூட இருந்து என்னை நம்பி இங்க இருந்ததுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய வரத்தை கொடுக்கறேன் அப்படி சொல்லி 2 பட்டாணிய அவங்க கிட்ட கொடுத்தாங்க. இது என்ன சுவாமி? இந்த 2 பட்டாணி விதைங்களை எடுத்துக்கிட்டு நீங்க தண்ணிக்குள்ள போய் முழுவுங்க. நீங்க நேரா உங்க கிராமத்துக்கே போய் சேருவீங்க. உங்க கிராமத்துக்கு போனதுக்கு அப்புறம் நீங்க சாப்பிட்டு இந்த விதைங்களை உங்க பொண்டாட்டிங்களுக்கு கொடுங்க. அவங்கள 3 நாள் விரதம் இருந்து எதுவுமே சாப்பிடாம இந்த பட்டாணி விதைய ஒரு இடத்துல போட சொல்லுங்க. அதுக்கப்புறம் உங்க அதிர்ஷ்டம் எப்படி இருக்கும்னு நீங்களே பாருங்க அப்படி சொல்லி எங்களை அனுப்பி வச்சாங்க. சுவாமிஜி சொன்ன மாதிரி அந்த தண்ணியில முழுவி இங்க கிராமத்துக்கு வந்தோம். இங்க பாருங்க, அவங்க கொடுத்த பட்டாணி விதை அப்படி சொல்லி அவங்க கையில கொடுத்தாங்க. அவங்க 2 பேரும் சுவாமிஜி சொன்ன மாதிரி விரதம் இருந்து அதுக்கப்புறம் அத ஒரு காலி இடத்துல நட்டாங்க. அந்த விதைய போட்ட மறுநாளே பட்டாணி செடிங்க நிறைய காய்ச்சிருந்துச்சு. அத பார்த்து அவங்க 2 பேரும் மறுநாள், அட, இந்த பட்டாணி செடிங்களை பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. மார்க்கெட்ல பட்டாணிக்கு நல்ல ரேட் இருக்கு. இத கொண்டு போய் வித்தா நம்மளுக்கு நல்லா லாபம் வரும். ஆமாத்த, நீங்க சொன்னது உண்மைதான். உடனே இந்த பட்டாணிய பிரிச்சு விக்கலாம், இல்லனா நஷ்டமாயிட போகுது அப்படின்னு சொன்னா. இப்படி சேகர் அஞ்சைய கூட அவங்களுக்கு உதவி செஞ்சாங்க. 4 பேரும் சேர்ந்து பட்டாணிய கொண்டு போய் மார்க்கெட்ல வித்து நிறைய பணத்தை நிறைய லாபத்தை சம்பாதிச்சாங்க. இப்படி அவங்க எல்லாருமே உக்காந்து வந்த காசை கணக்கு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இவ்வளோ காசு என் வாழ்க்கையில நான் எப்பவுமே பார்க்கல.
நான் என்னம்மா கோடி ரூபாவை பார்த்தா வளர்ந்தேன்? இல்ல, நான் கூட என்னோட வாழ்க்கையில இப்பதான் இவ்வளோ காசை பாக்குறேன். இவ்வளோ பணம் கிடைக்கும்னு நினைச்சு பார்க்கல. சுவாமிஜி ரொம்ப நல்ல வரத்தை கொடுத்திருக்காங்க. நாங்க இவ்வளோ வருஷம் பட்ட கஷ்டத்துக்கு இனிமே சந்தோஷமா இருக்கலாம். நம்ம எவ்வளோ வருஷம் இந்த பணத்துக்காக இந்த மாதிரி நிம்மதிக்காக கஷ்டப்பட்டோம். இனிமே நம்ம வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இப்படி அவங்க எல்லாருமே அமைதியா படுத்து தூங்குனாங்க. இப்படியே ஒரு நாள் ஆச்சு. மறுநாள் கூட எந்திரிச்சு பார்க்கும்போது அந்த செடியில கொத்து கொத்தா பட்டாணி இருந்துச்சு. இப்படி அந்த செடியில கொத்து கொத்தா பட்டாணிய பார்த்து அவங்க எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. இது உண்மையிலேயே மந்திர செடி. எனக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த செடி இருக்கிற வரைக்கும் காய்ங்க காய்ச்சிக்கிட்டே தான் இருக்க போகுது. சுவாமிஜி சொன்ன மாதிரி இனிமே நம்ம வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்க போகுது. அது என்னவோ உண்மைதான். ஆனா நம்ம 4 பேரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னா, பணத்தை பார்த்து நம்ம எப்பவுமே ஆசைப்படக்கூடாது. நம்ம காசு இல்லாதப்போ எப்படி இருந்தோமோ காசு இருக்கும் போதும் அப்படிதான் இருக்கணும். நம்மளுக்குள்ள யாராவது ஒருத்தரானாலும் மாறிட்டாலும் அந்த கடவுள் நம்மள சோதிக்குவான். இப்படி அதை கேட்ட 4 பேரும் ஆமான்னு ஒத்துக்கிட்டாங்க. இப்படி மறுபடியும் அந்த பட்டாணியை பிரிச்சு மார்க்கெட்ல வித்தாங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் பட்டாணியை பிரிச்சு மார்க்கெட்ல விக்கிறது அவங்களுக்கு பழக்கமாயிடுச்சு. எந்த காலமா இருந்தாலும் அந்த செடி பட்டாணிய கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. அவங்க கிட்ட இருக்கிற பணத்துல வீட்டை கட்டுனாங்க, வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க, நிறைய வயல வாங்கி போட்டாங்க. இப்படி ஊருக்குள்ள எல்லாருமே அவங்கள பணக்காரங்கன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு லாட்டரி அடிச்சிருக்கோன்னு நினைச்சாங்க. இருந்தாப்புல இருந்து இப்படி பணக்காரங்களா மாறி போயிட்டாங்கன்னு ஆச்சரியப்பட்டாங்க. ஆனா அந்த மாய பட்டாணிய பத்தி அவங்களுக்கு தெரியாது. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அமிர்தா அத்தை கிட்ட, அத்தை அத்தை, நம்மளுக்கு ஜோஷியம் சொன்னாங்கல்ல அந்த பொம்பளை, அவங்க இப்போ எங்க இருக்காங்கன்னு தெரியல. நம்ம நல்லா இருந்தா பட்டு புடவை கொடுங்கன்னு கேட்டாங்க. இப்ப அவங்கள எங்க தேடுறது? மனசு இருந்தா மார்க்கம் அமிர்தா. யோசி, அவங்க எங்க இருக்காங்க எப்படி இருக்காங்கன்னு என்ன சொன்னாங்க? அத்தை அவங்க ஏதோ சொன்னாங்க, ஆனா எனக்கு தான் ஞாபகத்துக்கே வரல. ஆனா அவங்களுக்கு நான் சொன்ன மாதிரி செய்யணும்ல அத்தை. ஆமா, ஆனா நம்ம என்ன பண்றது? அவங்க பேர்ல ஏழைங்களுக்கு நம்ம புடவைங்க கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு 3 நேரம் சாப்பாடு போடலாம். இதனால நம்மளுக்கு புண்ணியம் வந்து சேரும். ஆமா அத்தை, ரொம்ப நல்ல ஐடியா கொடுத்தீங்க. மறுநாள்ல இருந்து அவங்க ஏழைங்களுக்கு வஸ்திரதானம் அன்னதானம் செய்ய ஆரம்பிச்சாங்க. இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. அந்த குறி சொல்ற அம்மா மறுபடியும் அந்த கிராமத்துக்கு வந்தாங்க. அப்போ அமிர்தா அவ மாமியாரு கூட வந்து குறி சொன்ன அம்மாவுக்கு புடவை தங்க நகைங்களை கொடுத்து நடந்த விஷயத்த பத்தி எல்லாம் சொன்னாங்க. அதை பார்த்து அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு அவங்கள ஆசீர்வாதம் பண்ணாங்க.
அதுக்கப்புறம் குறி சொல்ற அந்த அம்மா, இங்க பாருங்கம்மா, நான் எத்தனையோ பேருக்கு நடக்கிறது நடக்க போறது எல்லாமே சொல்லிருக்கேன். ஆனா யாருமே சொன்ன மாதிரி புடவை நகை கொடுக்கல, காசும் கொடுக்கல. நீங்க செஞ்ச உபகாரம் எங்கேயுமே போகாது. கண்டிப்பா உங்க புண்ணியம் எல்லாம் உங்களுக்கே வரும். அப்படி சொன்ன உடனே அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி அந்த குடும்பம் மாய பட்டாணிய வித்து பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கையை நடத்துனாங்க. கிருஷ்ணப்பட்டணம் அப்படின்னு ஒரு கிராமம் இருந்துச்சு. அங்க பாவனி லக்ஷ்மி அப்படின்னு மாமியார் மருமக இருந்தாங்க. அவங்களது ரொம்ப ஏழை குடும்பம். பாவனி புருஷன் ரமேஷ், லக்ஷ்மி புருஷன் பிரசாத் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. பாவனி லக்ஷ்மி கூட கிடைச்ச வேலைய செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே அவங்க சேர்த்து வச்ச பணத்துல ஒரு சின்ன வீட கட்டிக்கிட்டாங்க. கிரகப்பிரவேசம் பண்ணாங்க. அப்போ பாவனி, சின்னதோ பெருசோ சொந்தமா ஒரு வீட கட்டிக்கிட்டோம், இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சந்தோஷமா தான் இருக்கு. இங்கே வீட்டு பக்கத்துல ஒரு மல்லிகை கடை வச்சுக்கிட்டா அதுல கொஞ்சம் லாபம் வரும். அப்ப இன்னும் சந்தோஷமா இருக்கும்ல. இங்க பக்கத்துல எந்த விதமான ஒரு சின்ன கடையும் இல்ல. அதுக்கு தான் சொன்னேன். நீங்கெல்லாம் என்ன சொல்றீங்க? இவ்ளோ சின்ன வீட்ல மல்லிகை கடை அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா உங்க ஐடியா ரொம்ப நல்லா இருக்கு அத்தை. நீ நினைச்ச மாதிரியே மல்லிகை கடைய ஆரம்பிச்சிடு. ஒரு நல்ல நாள் பார்த்து கடை எப்ப ஆரம்பிக்கலான்னு பார்க்கலாம். அந்த வார்த்தையை கேட்டு அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி உடனே வீட்டோட முதல் ரூம்ல கடைய போட்டாங்க. அத்தை அந்த கடைய பாத்துக்கிட்டு இருந்தாங்க. வியாபாரம் கூட நல்லபடியா நடந்துச்சு. இப்படி ரெண்டு பேரும் வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு வியாபாரத்தை பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் மல்லிகை பொருளுங்க வைக்கிறதுக்கு சுரேஷ் அப்படின்னு ஒருத்தன் வந்தான். அம்மா, இந்த மூட்டைய எங்க போடுறது? அந்த மூலையில வைப்பா. இப்படி லக்ஷ்மி அவங்க ரூமுக்குள்ள வைக்க சொன்னாங்க. அது பாவனிக்கு பிடிக்கல. தன்னோட புருஷன் வந்த உடனே, ஏங்க நம்மளுக்கு இந்த வீடு வேண்டாம், பாத்தீங்களா மல்லிகை பொருளெல்லாம் இந்த ரூமுக்குள்ளேயே வைக்கிறாங்க, நம்மளுக்கும் இடுக்கமா இருக்குல்ல, நம்ம வெளிய எங்கன்னா ஒரு வீடு பாத்துக்கிட்டு போயிடலாங்க. இப்போ நம்ம இருக்கிற கஷ்டத்துல இன்னொரு வீடு அப்படின்னா ரொம்ப கஷ்டம். நீ கொஞ்சம் பார்த்து இரு பாவனி. இப்படி அவங்க புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பேசினத லக்ஷ்மி கேட்டுக்கிட்டா. மறுவது நாள் புருஷன் பையன் வீட்டை விட்டு வெளியே போனப்போ லக்ஷ்மி பாவனி கிட்ட கேட்டாங்க, பாவனி, எதுக்கு உன் புருஷங்கிட்ட சண்டை போடுற? ஏன் உனக்கு இந்த வீட்டுல இருக்க பிடிக்கலையா? ஐயோ அத்தை, நான் அப்படி சொல்லல அத்தை, நீங்க என்ன தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்கீங்க. உன் திட்டம் என்னன்னு எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. உங்க திட்டம் என்னன்னு எனக்கு புரியல அத்தை.
இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசி பேசி சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ மல்லிகை கடைக்கு சாந்தம்மா அப்படின்னு ஒரு பொம்பளை வந்தாங்க. அவங்க பொருளுங்க வாங்க வந்து அத மறந்துட்டு சண்டைய பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அத கவனிச்ச பாவனி, என்ன சித்தி வேணும் உங்களுக்கு? நீங்க சண்டை போடுறத பார்த்து நான் வாங்க வந்ததையே மறந்துட்டேன். பரவாயில்ல சித்தி, நல்லா ஞாபகப்படுத்திக்கிட்டு அப்புறம் சொல்லுங்க. ஆ, ஞாபகம் வந்துருச்சு. 1 கிலோ உப்பு, 1 கிலோ சர்க்கரை, எண்ணெய் சீக்கிரமா கொடு, நான் கிளம்பணும். அவங்களுக்கு தேவையான பொருளுங்களை கொடுத்தா பாவனி. அதுக்கப்புறம் சாந்தம்மா அங்கிருந்து கிளம்பி போய் அக்கம் பக்கம் இருக்கிற ஜனங்களை கூப்பிட்டு, மாமியார் மருமகங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, கொஞ்ச நாளாவே அவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆகலன்னு இல்லாத பொல்லாத கதைய சொன்னாங்க. அந்த காலனில இருக்கிற ஜனங்க அத பத்தியே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு சாயங்காலம் குமாரி அப்படிங்கிற ஒரு பொம்பளை அவங்க கடைக்கு வந்தாங்க. என்ன லக்ஷ்மி, உனக்கும் மருமகக்கும் சண்டையா? ஊருக்குள்ள எல்லாரும் பேசிக்கிறாங்க. ஆமா, என்ன விஷயம்? அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல குமாரி, உனக்கு தான் யாரோ தப்பா சொல்லிருக்காங்க. கொஞ்ச பேரு என்ன, இந்த ஊரே சொல்லுது, பச்சை கொம்ப போட்டாலும் பக்குன்னு பத்திக்கும்னு. அப்படியா? இங்க பாரு, மறுபடியும் சொல்றேன், அந்த மாதிரியெல்லாம் ஒண்ணுமே இல்ல. சீக்கிரம் வந்த விஷயத்த சொல்லு, எனக்கு வேலை இருக்கு, உள்ள என் மருமக வேலை செய்யறா. இப்படி குமாரி வந்த விஷயத்த சொல்லிட்டு பொருளுங்களை வாங்கிட்டு கிளம்பிட்டா. அதுக்கப்புறம் லக்ஷ்மி அம்மா மருமகிட்ட வந்து, அத்தை உங்களுக்கு புரியுதா? நம்ம வீட்ல என்ன விஷயம் சின்னதா நடந்தாலும் எல்லாருக்குமே தெரியும். நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சமா பேசினாலும் அவளுங்கெல்லாம் வந்து இல்லாத பொல்லாத கதையெல்லாம் பேசிவிட்டு சண்டைய பெருசாக்கிடுவாங்க. அதுக்குதான் கடைக்குள்ள வியாபாரம் வேண்டான்னு சொன்னேன். ஆனா என்ன மன்னிச்சிடு பாவனி, நான் தான் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் நம்ம வியாபாரத்துல நல்ல லாபம் வந்தாதானே நீ சொன்ன மாதிரி எல்லாம் செய்ய முடியும். கொஞ்ச நாள் பொறுமையா இருமா. அதுக்கு பாவனி கூட சரின்னு ஒத்துக்கிட்டா. இப்படி வியாபாரம் நல்லபடியா ஆகணும்னு பாவனி வீட்லயே ஊறுகாய் போட இப்படி அவங்க வீட்டுக்குள்ள ஊறுகாய் வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கிறது ஊரு ஜனங்களுக்கு தெரிஞ்சு எல்லாரும் அதை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. ஒரு நாள் குமாரி சாந்தமா வெளியே உக்காந்துக்கிட்டு, அந்த பாவனிக்கு காசு பைத்தியம் புடிச்சிருக்கு, வீட்லயே ஊறுகாய் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்களாம். ஆமா உண்மைதான், நான் கூட வாங்கிக்கிட்டேன். ஆனா சும்மா சொல்லக்கூடாது, மாமியார் மருமகங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப நல்லா ஊறுகாய் போடுறாங்க. இதனால நல்லா வியாபாரம் ஆகுது அவங்களுக்கு. அவங்க வீட்டுல என்ன பண்ணாலும் விஷயம் உடனுக்குடனே வெளியே தெரிஞ்சிடும். ஏன்னா நம்ம அவங்க கடைக்கு வியாபாரத்துக்கு போறோம்ல, அப்ப அவங்க அதை பத்தி பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி ஊரு ஜனங்க பேச ஆரம்பிச்சாங்க. இந்த வார்த்தை அந்த பக்கம் போய்கிட்டு இருந்த ரமேஷ் காதுக்கு விழுந்துச்சு. அப்போ ரமேஷ், நம்ம வீட்டு விஷயத்த பத்தி மத்தவங்க பேசுறது நல்லா இல்ல, இதுக்கு நம்ம என்னதான் பண்றது?
அப்படின்னு இத பத்தியே யோசிச்சுக்கிட்டு வீட்டுல போய் பேசணும் அப்படின்னு வீட்டுக்கு போனா. அப்ப பாவனி, ஏங்க இன்னைக்கு ஒரு சாமியார் வந்தாரு, வீட்டுக்கு நிறைய கந்திருஷ்டி இருக்குன்னு ஏதோ கட்டிட்டு போனாரு. ஆமா ஆமா உண்மைதான், ஜனங்களோட பார்வை மொத்தமும் நம்ம வீட்டு மேலதான் இருக்கு. நம்ம வியாபாரம் நல்லா நடக்குது, நம்ம வீட்டுக்குள்ள நடக்கிற விஷயம் எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிடுது. நீங்க அத பத்தி யோசிச்சு கவலைப்படாதீங்க. முதல்ல நம்ம வீட்டுல நடக்கிற விஷயத்த பத்தி நானும் கவலைப்பட்டேன். அதுக்கப்புறம் எனக்கும் நிதானமா எல்லாமே புரிஞ்சு போச்சு. கொஞ்ச நாள் வியாபாரம் நல்லா நடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம இன்னொரு வீடு கட்டிக்கிட்டு அங்கே இருந்துகிட்டு இந்த கடையில வியாபாரம் செய்யலாம். அந்த வார்த்தையை கேட்ட லக்ஷ்மி, நல்ல யோசனை பாவனி, முதல்ல வீட்டை கட்டிக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம வியாபாரத்தை டெவலப் பண்ணலாம். லாபம் காசு வந்தா முதல்ல வீடை தான் கட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்படி லாபம் வந்த உடனே மேல வீட்டை கட்டிக்கிட்டாங்க. இப்படி வீட்டுக்கு மேல வீட கட்டுனதுக்கு அப்புறம் கீழே வீட்டுல கடையை வச்சுக்கிட்டு வியாபாரம் நல்லபடியா நடந்துச்சு. அப்ப அங்க வந்த ஜனங்க எல்லாருமே, என்ன நல்ல லாபம் சம்பாதிக்கிறீங்க போல, வீட்டு மேல வீட்டை கட்டுறீங்க அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. இந்த வார்த்தை மாமியார் மருமகக்கு பிடிக்கல. இருந்தாலும் அவங்க வாய மூடிக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. பாவனி செய்யற ஊறுகாய் எல்லாருக்குமே பிடிச்சு போச்சு. நல்லா வியாபாரமாச்சு. இப்படி இருக்கும்போது அப்பவே அந்த ஊருக்கு புல்லான் ரெட்டி அப்படின்னு ஒரு ஆளு வந்தான். அவன் பாவனிக்கு தூரத்து சொந்தம். அவங்க வீட்டுல சாப்பிட உக்காந்தான். அந்த சாப்பாடு சாப்பிடும்போது பாவனி அவங்களுக்கு ஊறுகாவை வச்சா. அந்த ஊறுகாய் சாப்பிட்ட அந்த ஆளு, குமாரி, இந்த பச்சடி ரொம்ப நல்லா இருக்கு, நீதான் இந்த பச்சடிய ரெடி பண்ணியா? இல்லங்கண்ண, எங்க ஊர்ல பாவனி அப்படின்னு ஒரு பொம்பளை இருக்கா, அவதான் இத செஞ்சு வித்துக்கிட்டு இருக்கா. எனக்கு சிட்டில ஒரு பெரிய ஊறுகாய் கடை இருக்கு. ஆனா இவ்வளவு நல்லா அங்க யாருமே ஊறுகாவை செஞ்சு கொடுக்கறது இல்ல. அந்த பொம்பளை அட்ரஸ் எங்க இருக்குன்னு காட்டு, எனக்கு அவங்க கிட்ட பேசணும். குமாரி சரி அப்படின்னு சொன்னா. அவங்க எல்லாருமே சாப்பிட்டதுக்கு அப்புறம் குமாரி அவங்களுக்கு அந்த வீட்டை காட்டினா. இப்படி எல்லாருமே போய் அவங்க வீட்டுல பேச ஆரம்பிச்சாங்க. இங்க பாருங்கம்மா, நீங்க செஞ்சு விக்கிற ஊறுகாய் ரொம்ப நல்லா வியாபாரமாகுது. இதை மட்டும் எங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா நாங்க இத பட்டணத்துல வித்து நல்லா காசு கொடுப்போம். இப்பத்துக்கு அட்வான்ஸா 2 லட்ச ரூபா கொடுக்கறேன். மாசம் மாசம் நீங்க லட்சக்கணக்குல சம்பாதிக்கலாம். அவ்வளோ நல்ல வியாபாரம் இருக்கு எனக்கு. ಆ ವಾರ್ತೆಯನ್ನು ಕೇಳಿಕೊಂಡ ಪಾವನಿ ತನ್ನ ಮನಸ್ಸೊಳಗೆ ಹೀಗೆ ಆಲೋಚನೆ ಮಾಡಿದ್ಲು. இப்படி அவனுக்கு சொன்ன உடனே அவன் ரொம்பவே சந்தோஷப்பட்டான். மாசம் மாசம் மாமியார் மருமக ரெண்டு பேரும் நல்லபடியா ஊறுகாய் போட்டு சண்டை சச்சரவு இல்லாம வாழ்க்கை நடத்துனாங்க. அவங்க அதே ஊர்ல ஒரு நிலத்தை வாங்குனாங்க. அந்த நிலத்துல ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டை கட்டினாங்க. இப்படி எல்லாருக்கும் தேவைப்பட்ட எல்லா பொருளுங்களும் சூப்பர் மார்க்கெட்ல கிடைச்சிக்கிட்டு இருந்துச்சு. அக்கம் பக்கம் கிராமத்துல இருக்கிற ஜனங்க கூட சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்து வியாபாரம் செஞ்சாங்க. சூப்பர் மார்க்கெட்ல விக்கிற பொருளுங்களுக்கு விலைய கொஞ்சம் குறைவாக்குனா நிறைய ஜனங்க வியாபாரத்துக்கு வருவாங்க.
ஒரு சின்ன கடையை வச்சுக்கிட்டு இருந்த நீங்க இன்னைக்கு இவ்ளோ பெரிய சூப்பர் மார்க்கெட்டை கட்டியிருக்கீங்கன்னா அதுக்கு நானும் ஒரு காரணம். அட ஆமாம் சித்தி, அதுக்கு தானே சூப்பர் மார்க்கெட்டுக்கு பேரு குமாரி சித்தி சூப்பர் மார்க்கெட்டுன்னு வச்சிருக்கோம், பார்க்கலையே நீங்க? அந்த வார்த்தையை கேட்டு குமாரி வந்து வெளியே பார்த்தா. உண்மையிலேயே அது குமாரி சூப்பர் மார்க்கெட். குமாரி சந்தோஷப்பட்டுக்கிட்டு, பாவனி, இந்த பேரு வைக்குவீங்கன்னு நான் யோசிக்கவே இல்லை. குமாரி, நீங்க செஞ்ச வேலைக்கு எவ்வளோ கொடுத்தாலும் குறைவுதான். ನನಗೂ ಕೂಡ ಕೆಲಸದಲ್ಲಿ ಒಳ್ಳೆ ಲಾಭ ತಂದು ಕೊಟ್ಟಿದೀಯಾ. நீ செஞ்ச உதவிய நாங்க எப்பவுமே மறக்க மாட்டோம். அது மட்டும் இல்ல, உனக்கு எப்ப எந்த பொருள் வேணாலும் நீ வந்து எடுத்துட்டு போலாம். அந்த வார்த்தையை கேட்டு குமாரி ரொம்பவே சந்தோஷப்பட்டா. இப்படி அந்த மார்க்கெட்ல பாவனியோட ஊறுகாய் வியாபாரம் ரொம்ப நல்லா நடந்துகிட்டு இருந்துச்சு. புல்லா ரெட்டி வேணும் வேணும்னு அந்த ஊர்காவுக்கு அந்த பேரை வச்சான். ಪಾವನಿ ಕೂಡ ಉಪ್ಪಿನಕಾಯಿ ಮಾಡುವವಳು ಅಂತ ದೊಡ್ಡ ಫೇಮಸ್ ಆದ್ಲು. ಅವನಾல ಪಾವನಿ கூட நிறைய பணத்தை சம்பாதிச்சு பெரிய பணக்காரியாயி சந்தோஷமா இருந்தா.